Black and white அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் பாஜகவின் தன்னார்வ தொண்டு நிறுவன பிரிவின் மாநில தலைவர் திரு ஈரா அர்ஜுனமூர்த்தி அவர்களை வரவேற்கிறேன். வணக்கம்.
வணக்கங்க.
சமீபத்தில் விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவருடைய ஒரு பேட்டி மீண்டும் பல விவாதங்களுக்கு அழைத்து சென்றிருக்கிறது. கரூர் சம்பவம், அதுக்கு வந்து vijay வந்து கடுமையாக விமர்சிக்கிற தொல் thirumavalavan திடீரென்று ஒரு கேள்வி வருகிறது. அந்த கேள்விக்கு தான் பதிலளிக்கிறார். vijayக்கு வந்து பதவி வெறி, அதிகார மோகம், அவரை வந்து திமுக எதிராக RSS இறக்கி விட்டது அப்படின்னு கடுமையாக விமர்சிக்கிற thirumavalavan இன்னொரு விமர்சன பார்வை வைக்கிறார். ரஜினிக்கு பதவி மோகம் இல்லை, அதிகார வெறி இல்லை, முதலமைச்சர் வேட்கை கிடையாது, அவர் வந்து RSS அழுத்தத்தின் காரணமாகத்தான் அரசியல் கட்சி தொடங்க வந்தார், ஆனால் அந்த பிடியிலிருந்து தப்பித்து விட்டார். இதிலிருந்து நிறைய கேள்விகள் எழுகிறது. உண்மையிலேயே rajini அவர்களுக்கு RSS அழுத்தம் கொடுத்ததா? இது என்னுடைய முதல் கேள்வி.
ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் திங் என்னென்னா, அவர் யாரோட அழுத்தத்துக்கும் உட்படவே மாட்டார். அவர் ஒரு independent thinker. He's a seeker. சீக்கர்னா அப்படின்னா ஆற்றலையும் அறிவையும் தேடி அதை பெறணுங்கிற ஆர்வத்தில் தான் ஹிமாலயாவுக்கெல்லாம் போகிறதோட கான்செப்டே என்னென்னா சீக்கிங் மென்டாலிட்டி. அதாவது தன்னோட ஞானத்தை வளர்த்துக்கணும், தன்னோட ஆற்றலை பெருக்கிக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த இமாலய பயணம்லாம் அவருக்கு அதுதான் ஹெல்ப் பண்ணுது. அதனால் யாரோட நிர்பந்தத்துக்கும் உட்படக்கூடிய ஒரு பலகீனமான மனோபாவத்தை கொண்டவரே அவர் இல்லை. அவர் ஃபஸ்ட் கிளாஸாக எந்த டிசிஷன் எடுத்தாலும் அவர் மனசுக்குள்ளே ஒரு இன்னர் வாய்ஸ் இருக்கும். அந்த இன்னர் வாய்ஸ் வச்சு தான் எந்த முடிவும் எடுப்பாரே ஒழிய எந்த ஒரு நிர்பந்தத்துக்கும் உட்படவே மாட்டார். இதை நான் உங்கள்கிட்ட தெளிவாக சொல்லிக்கிறேன். இதில்
இல்லை, நீங்கள் சொல்கிறத நான் ஏற்றுக்கிறேன். rajini வந்து தனிப்பட்ட ஒரு கருத்தை அவருடைய சுய முடிவின் காரணமாகத்தான் எடுப்பார், பேசுவார் என்பது பல நிகழ்வுகளை நானும் பார்த்துருக்கேன். பத்திரிகையாளர் அவருடைய ப்ரெஸ் மீட் அட்டன் பண்ணியிருக்கேன். ஜெயலலிதா எதிர்த்த காலம் தொடங்கி பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக ஓட்டு போடுங்கள் என்று சொன்னதன் முடிவு தொடங்கி இதெல்லாம் வந்து ஏற்கக்கூடிய கருத்து தான். ஆனால் பாஜக சித்தாந்தத்தை அவர் கொஞ்சம் தூக்கி பிடித்ததால் அந்த மாதிரி பார்வை வருகிறதா? RSS அழுத்தம் கொடுத்தது என்ற பார்வை ஏன் வருகிறதுன்ற ஒரு விளக்கம் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
அதாவதுங்க, இப்போ ஒரு ஆன்மீக அரசியல் பண்ணணும்னு சொல்லிட்டார் அவர். எடுத்தோடனே என்ன சொன்னார், என்னோடய அரசியல் ஆன்மீக அரசியலாக இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்கார். ஒருத்தர் ஆன்மீக அரசியல்னு சொன்னோன்னே என்ன ஆகும்னா, ஜென்ரல் ஒப்பீனியன் நமக்கு கிட்டத்தட்ட மெஜாரிட்டி பர்சன்டேஜ் வந்து ஹிந்து ரிலேட்டடாக தான் பீப்புள் இந்தியா முழுக்க இருக்காங்க. அப்போ என்ன நினைப்பாங்க, ஆன்மீக அரசியல்னால் இவர் ஹிந்துத்துவா தூக்கி பிடிக்கிறாரு, அதனால் ஆர்எஸ்எஸோட சாயல் இவருக்கு இருக்குது அப்படிங்கிற ஒரு பார்வை வரும். அதை தாண்டி என்ன வரும்னா, நிறைய தெய்வ நம்பிக்கை உள்ளவராக இருக்கார். தொடர்ந்து பாபாஜியை வந்து ப்ரேயர் பண்ணுறாரு, ஹிமாலயாவுக்கு வருஷம் வருஷம் போகிறாரு. தன்னையை வந்து ஒரு சித்தர் மாதிரி ஒரு சித்தம் போக்கு சிவம் போக்கா தன்னையை வச்சுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் அவரோட அவரோட பர்சனல் விஷ். அதெல்லாம் அதை நோக்கி அவர் பயணம் பண்ணும்போது என்னென்னா, அந்த பார்வையில் வந்து நிறைய பேருக்கு ஒரு பேதம் உருவாயிரும். ஏன் உருவாயிரும்னா, இந்த ஆன்மீக ரகசியம்னு சொல்கிறது அவரோட நெருக்கமான உறவுகள் இருக்குது. அவருக்கு வந்து எல்லாரோடையும் நெருக்கமான உறவு இருக்குது. அவர் வீரமணி ஐயாக்கிட்டே உறவாக இருப்பார், மோடிஜிக்கிட்டே உறவாக இருப்பார். அவர் வந்து இந்த மாதிரி பேதங்களே அவர் பார்க்குறதே இல்லை, சந்திக்கிறதே இல்லை. அவரை பொறுத்த வரைக்கும் மனிதர்களை பார்ப்பார். பல தடவை என்கிட்ட கேட்பாங்க, உங்களை எப்படி தேர்ந்தெடுத்தார் அப்படின்னு கேட்கும்போது நான் சொல்லேன், அவருக்கு ஆன்மாவை உணரக்கூடிய சக்தி இருக்குது. அந்த ஆன்மாவுக்குள்ள ஒரு சித்தாந்தமும் நேர்மையும் ஒரு ஒழுக்கமும் ஒரு விதமான தொலைநோக்கு பார்வையும் இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறது அவரால் கெஸ் பண்ண முடியுது. அதனால தான் அவர் வந்து தன்னோட டைரக்டரையோ கதையையோ தன்னோட ப்ரொடியூசரையோ செலெக்ஷன் பண்ணும்போது அதில் ஒரு பர்ஃபெக்ஷனிஸ்டாக இருக்கார். Because அவர் ஆழமாக ஊர்ந்து பார்க்குறாரு. ரெண்டாவது அவரோட இன்னொரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, is a great listener. தொடர்ந்து எதை பற்றி பேசினாலும், இப்போ வந்து சீமானவர்கள் போய் அவரோட ஒன்றரை மணி நேரம் பேசினேன் அப்படின்னு சொன்னார் நம்ம பொது வழியில். அந்த ஒன்றரை மணி நேரமும் அவர் பேசினதை கேட்டிருப்பார், ஆழமாக ஊடுருவி கேட்பார். கேட்டுட்டு அவருக்கு ஒரு புரிதல் வேணுங்கும்போது சீமானவர்களை கேள்வி கேட்டிருப்பார், என்னங்க நீங்கள் இந்த மாதிரி சொல்கிறீங்களே, எந்த கருத்தை வச்சு சொல்கிறீங்கன்னு அவர்கிட்ட கேட்பார். அவங்க மோடிஜியை பார்த்தாலும் சரி, இல்லை அவங்க கலைஞர் அவர்கள் இருக்கும்போது பார்த்தாலும் சரி, இல்லை இன்றைக்கி இருக்க முதலமைச்சர் அவங்க ஸ்டாலினை பார்த்தாலும் சரி, அவங்க சொல்கிற கருத்துக்கு மதிப்பு கொடுப்பார். ஏன்னா அவர் மனிதனை மதிக்கக்கூடிய மனிதநேயம் இருப்பதனால என்ன பண்ணிடுவார்னா, அவங்க கருத்தை ஏற்றுக்குவார். ஆனால் அந்த கருத்துக்கு உட்படுறாராங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியம். ஆனால் இந்த நேரத்தில் நீங்கள் RSSன்னு சொன்னதுனால ஒரு உண்மை கதை நான் சொல்ல விரும்புகிறேன். ராமர் கோயில் இது நடக்கும்போது ரொம்ப நாள் போராடுனதுக்கப்புறம் அதில் RSSஓட இன்வால்மெண்ட் இருக்குது, bjpயோட இன்வால்மெண்ட் இருக்குது. கிட்டத்தட்ட வந்து மோடிஜியும் மோகன் பகவத்ஜி ஒரு சைடில் bjp, ஒரு சைடில் rss, இவங்க தான் அந்த திருப்பணியை செஞ்சாங்க முழுக்க. ராமர் கோயில் அந்த பிரதிஷ்டை பண்ண அன்னைக்கு அன்னைக்கு வந்து எல்லாருக்கும் இந்தியாவில் ஒரு மூவாயிரம் விஐபிஸை அழைக்கும் போது முதல் விஐபியாக தமிழகத்தில் அழைச்சது rajini சாரை தான். அதுக்கு நானும் rss அன்பர்களோட தான் போயிருந்தேன். போய் அவரோட பேசும்போது அவர் அதில் ஒன்று தான் சொன்னார். அதில் rss பார்க்கல, ராமர் இதெல்லாம் பார்க்கல, நிறைய உயிர் தியாகம் பண்ணி ராமர் பிறந்த பூமியில் சிறப்பாக அதை செல செயல்படணுங்கிற ஒரு ஆர்வத்தை மெச்சினார். அப்போது அவர் எதை பார்க்குறாருன்னா, இதுக்கு பின்னால் இருக்க உழைப்பு, இதுக்கு பின்னால் இருக்கிற உயிர் தியாகம், இதெல்லாம் பார்க்கும்போது இப்படி ஒரு சிறப்பான ஒரு விஷயம் நம்ம காலகட்டத்தில் அது நடக்கும்போது அதில் நம்மளும் போய் ப்ரேயர். அவருக்கு தெய்வ நம்பிக்கை அதீதமாக இருக்குது, அதை அவர் விட்டு கொடுக்கவே போகிறதில்ல. அந்த தெய்வ நம்பிக்கையை தாண்டி அந்த போய் பண்ணணும்னு நினைக்கும் போது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னென்னா, தன்னோட அண்ணனையும் கூட்டிகிட்டு போகணும்னு ஆசைப்பட்டார். அவர் நினச்சிருந்தா அவருக்கு எந்த உதவி வேணாலும் எந்த இயக்கமும் செய்கிறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கும்போது என்னை கூப்பிட்டு, எங்கள் அண்ணனும் வந்தால் நல்லாயிருக்கும், நான் என்னோடய அண்ணனை அப்பா மாதிரி மதிக்கிறேன், அவர் ராமர் விஷயத்தில் ரொம்ப ஆர்வமானவர், அவர் கண்டிப்பாக தரிசிக்கணும், அவரோட தரிசனம் தான் என்னோடய மனசை ரொம்ப சந்தோஷப்படுத்தும்னு சொல்லி அப்புறம் திருப்பி, ஏன்னா மூவாயிரத்துக்கு மேலே நம்பர் கிடையாது அங்கே, அது எல்லாம் லிஸ்ட்டு போட்டு பர்ஃபெக்டாக அவங்க அந்த இயக்கத்தில் ரொம்ப சீரியஸாக பண்ணிட்டாங்க. அப்போ கூட அதில் வந்து இவருக்காண்டி ஒரு சலுகையாக அவங்க அண்ணன் வரதுக்கு ஏற்பாடு பண்ணி அழகாக கூட்டிகிட்டு போய் அவர் நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு எல்லாரோடையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க தொலைக்காட்சியில் எல்லா விஐபிஎஸோட அவர் இருந்தார். அவருக்குன்னு ஒரு சிறப்பான ஒரு இது பண்ணலைன்னாலும் முகேஷ் அம்பானி இருந்த இடத்தோடு தான் அவர் இருந்தார். மற்ற செலிபிரிட்டிஸ்லாம் இருந்த இடத்துல தான் அவர் இருந்து தரிசனம் பண்ணிட்டு வந்தார். அவர் வந்து இதை ராமர் கோயிலுங்கிறத காட்டிலும் இது ஒரு மரியாதை, பாரதத்தில் நடந்த ஒரு ஒரு பின்னடைவுலேருந்து கலாச்சாரத்தை மீட்டெடுக்கணுங்கிற ஒரு முயற்சியாகவும் அவர் பார்ப்பார். அதனால் அவரோட சித்தாந்தத்தில் வந்து எதையுமே வந்து ஆழமாக யோசித்து செயல்படக்கூடியவர் தானே ஒழிய மனம் போன போக்கில் ஒரு முடிவு எடுக்கிற மனிதராக எனக்கு தெரிஞ்சு படவே இல்லை அவர்.
இல்லை, நீங்கள் அவரோட குறுகிய காலம் பயணித்தீங்களா நீண்ட காலம் பயணித்தீங்களான்றதை விட சில முக்கியமான விஷயங்கள் உங்ககிட்ட இருந்து மக்கள்கிட்ட போய் சேர வேண்டிய செய்தி இது. அவர் ஆன்மீக அரசியலை வந்து முன்னெடுத்தார். அவருக்கு ஆன்மீக நம்பிக்கை இருக்குது, இறை நம்பிக்கை இருக்குது, யாரும் மறுக்கல. ஆனால் கலைஞர் மறைவுக்கு பிறகு, ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு ஒரு அரசியலில் வெற்றிடம் இருக்கிறது அப்படின்றதுல ரொம்ப நம்பிக்கையாக இருந்தவர். ஸோ அந்த வெற்றிடத்தை நிரப்பக்கூடிய இடத்தில் தான் வந்து வெற்றி பெற முடியும்ன்ற நம்பிக்கையும் அவருக்கு ஏதோ ஒரு வகையில் இருந்தது. சரி, அப்படிப்பட்ட அரசியலை முன்னெடுத்தவர் திடீரென்று பின்வாங்கி விட்டார். அந்த இடத்துல என்னோட மீண்டும் ஒரு கேள்வி. இல்லை, ஒரு தடவை ஃபைட் பண்ணி தோல்வி அடைந்திருந்தால் கூட பரவாயில்ல, ஒருவேளை இந்த மாதிரி அரசியல் வேண்டாம், RSS அழுத்தமா இல்லை அந்த பிடியில் சிக்கி விட்டோமா என்ற திருமா சொன்னதுக்காக கூட நான் கேட்கல. ஏன் வந்து அந்த முழுமையான ஒரு அரசியலை சந்திக்காமல் தொண்ணூறு சதவீதம் கிட்டத்தட்ட கட்சி ஆரம்பிக்கிற தேதி அறிவித்து விட்ட பிறகு முப்பது நாட்களில் பின்வாங்கி விட்டார். அப்போ அந்த வெற்றிடம் என்பது அவர் போலியானதாக ஏற்றுக்கொள்ள வேண்டியது, வெற்றிடம் இல்லைன்னு அவர் சொல்லணும். ரெண்டாவது, நான் வந்து இப்போ எவ்வளோ சதவீதம் வாங்க போகிறேன், என்னால் ஆட்சி அமைக்க முடியுமான்ற ஒரு எண்ணம் அவருக்கு பயம் வந்து விட்டதா? மூன்றாவது, இப்படி ஒரு உங்களெல்லாம் வந்து ஒருங்கிணைப்பாளராக அந்த இடத்துக்கு கொண்டு வந்தார். அவர் அடுத்த கட்ட நடவடிக்கையில் இறங்காமல் போனதற்கு காரணம் நான் கேட்ட முதல் கேள்வி, இந்த RSS பிடியிலிருந்து தப்பித்து விட வேண்டும் என்ற எண்ணம், அல்லது ஒரு பயம், நம்ம அறக்குறையாக நின்று நமக்கு ஒரு பெரிய தோல்வி, இல்லை தான் மட்டும் வெற்றி பெற்று தன்னுடைய உறுப்பினர்கள் எல்லாம் தோல்வியடைந்தால் என்ன நிலைமை? மூன்றாவது, அவர் நினைத்த சிஎம் வேட்பாளர், ஏன்னா அவர் ஒரு பேட்டியில் சொல்ல நான் ஒளிபரப்ப போகிறேன் உங்கள் பதிலுக்கு அப்புறம், அவர் என்ன முடிவு எடுத்திருப்பார்?
நிச்சயமாக வந்து இந்த இடர்பாடோட மிகப்பெரிய காரணமே கொரோனா தொற்று தான். அது மட்டும் வரலைன்னா அவரோட சித்தாந்தம் இந்த மாதிரி ஒரு சிந்தனையோ இந்த மாதிரி ஒரு முடிவுக்கோ போயிருப்பாருன்னு எனக்கு அதில் வந்து ஊர்ஜிதமாக சொல்கிறதுக்கு முடியாது. ஏன்னா கொரோனா தொற்று வந்தோன்னே அவர் என்ன பிலீவ் பண்ணாருன்னா, நம்மளால் நிறைய உயிர் சேதம் வந்துடக்கூடாதுங்கிற ஒரு ஃபியர் அவர்கிட்ட இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நடந்த நிகழ்வோடு ஒத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆரவாரமும் ஆர்வமும் மிக்க ரசிகர்களை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுங்கிறது ரொம்ப டஃப்பு. அதில் எவ்வளோ பெரிய அரசாங்கமாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய போலீஸ் ஃபோர்ஸ் இருந்தாலுமே இந்த மாதிரி ஒரு பீறிட்டு வரக்கூடிய எமோஷன்ஸை வந்து யாராலையும் அணைகட்டி ஒரு ஒழுக்குப்படுத்தி கொண்டு போகிறதுங்கிறது ரொம்ப சிரமம். ஸோ இது வந்து அவருக்கு நல்லா தெரியும். ஏன்னா ஒரு சாதாரண ஏர்போர்ட்டுக்கு போனாவே அவர் போயிட்டு பிளேன் ஏறி திருப்பி வெளி வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே அவர் படுற அவஸ்தையை நம்ம பல காணொலிகளில் பார்த்துருக்கோம். ஸோ அவருக்கு தன்னோட நிலைமை என்ன தெரியும், ஒரு ஷூட்டிங் போனால் அந்த ஸ்பாட்டில் நடக்கிற பிரச்சனை, அதனால் வரக்கூடிய தொந்தரவுகள்லாம் அவருக்கு தெரியும். முப்பது வருஷமாக வந்து தலைவா தலைவான்னு உணர்ச்சி வசப்பட்ட ரசிகர்கள், ரசிகரை தாண்டி அவர்கிட்ட இருந்தவங்க எல்லாருமே கிட்டத்தட்ட தொண்டன் மாதிரியெல்லாம் இல்லை, அவங்க வந்து முழுக்க ஒரு பக்தர்களாக இருந்தாங்க. எனக்கு ஆச்சரியமாக இருக்குது, இன்ன வரைக்கும் ஆச்சரியமே என்னன்னா அவரோட ரசிகர்கள் வந்து ரசிகர்களை தாண்டின பக்தர்கள். இந்த பக்த உணர்ச்சி இருக்கு பாருங்க, அது வந்து கண்ட்ரோல் எடுக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தான் ஒரு தடவை என்னோட தனிப்பட்ட முறையில் பேசும்போது கூட சொன்னார், ஏன் சார் நீங்கள் பர்த்டே கொண்டாட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது சொன்னார், ஒரு பர்த்டேயில் ஏதோ ஆக்சிடெண்ட் ஆகி ஏதோ பிரச்சனை ஆச்சு, எனக்காண்டி ஆசையாக வர்றாங்க, அப்புறம் அவங்க வீடு போய் சேரலைன்னா அது எப்படி? அவங்க அப்பா அம்மா வந்து என் மேலே இருக்க விருப்பத்துக்கு தான் அந்த பிள்ளைங்களை ஒத்துக்கிறாங்க வரத்துக்கு, அவங்க வீடு போய் அப்பா அம்மா கையில் போய் தான் குழந்தைகளாக போய் சேரலைன்னா அது ரொம்ப கஷ்டம் அர்ஜுன். அதனால தான் நான் வந்து பர்த்டே கொண்டாடுறது அவருக்கு அது ஒரு பெரிய பெயின் பாயிண்ட். அதனால தான் ஷூட்டிங் ஸ்பாட்லனா ரொம்ப கேர் எடுத்துக்குவார், ஸ்டண்டு நடிகர்களோடெல்லாம் ரொம்ப கேர் எடுத்து பண்ணுவார். இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடக்கக்கூடாதுங்கள ரொம்ப தெளிவாக இருப்பார். எக்ஸ்ட்ராவாக ஏதாச்சும் ஸ்டண்டு காட்சிகள் வந்தால் அவரோட ஃபஸ்ட்டு சாய்ஸே எதா இருக்குன்னா, எதாவது முடிஞ்சால் சிஜியில் பண்ணக்கூடாது பண்ணிக்கங்கன்னு தான் மற்ற சொல்கிறாரு. அவரோட இயற்கை குணமே மற்றவங்களுக்கு எந்த விதத்துலையும் நம்மளால் ஒரு இழப்பு வரக்கூடாதுன்னு நினைக்கிறார். அது பொருளாதார இழப்பை கூட நீங்கள் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ப்ரொடியூசர் அவரை வச்சு படம் எடுத்து இழந்துடக்கூடாதுங்கிற தெளிவாக இருப்பார். அதில் அவர் நிறைய காம்ப்ரமைஸ் பண்ணி தான் அவரோட அதீதமான நடிப்பு திறன் கூட வெளிப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கார். அவர்கிட்ட இருக்க நடிப்பு திறனுக்கு அவர் பல ஜானரில் நடிச்சிருக்கலாம். வேண்டாம், ப்ரொடியூசர் நம்மளை நம்பி போடுற பணம் அவரை பாதுகாக்கணும். ஸோ எல்லாத்துலேயுமே அந்த பாதுகாப்பு உணர்வு இருக்கிறதுனால தான் அவர் வந்து இதையும் ஒரு பாதுகாப்பாக கருதி தான் அரசியல் பின்வாங்கினார். கொரோனா மாதிரி ஒரு பெருந்தொற்று இல்லாமல் இருந்ததுன்னா அவர் இன்னைக்கு மிகப்பெரிய அரசியல் நிகழ்வுகளை சாதிச்சிருப்பார் தமிழ்நாட்டில்.
சார், என்னுடைய கேள்வி என்னென்னா, ஜெயலலிதா அவர்கள் ஒரு அதிமுகவோட மிகப்பெரிய தலைவர். அவருக்கு எதிராக இவர் பேசிய வசனங்கள் இன்றளவும் பிரபலம். அடுத்து பாட்டாளி மக்கள் கட்சி, அவருக்கு வட மாவட்டத்தில் ஏற்பட்ட அந்த தாக்குதல்கள், ஒரு படம் ரிலீஸ் போது. ஸோ அவருக்கு அரசியல்னா என்னன்னு புரிதல் இல்லாமலாம் இருக்கவே முடியாது. ரெண்டாவது, அவர் பழகாத தலைவர்களே கிடையாது. அப்படி இருக்கும்போது அரசியல் என்பது மிகப்பெரிய போராட்டம். இதில் வந்து நீங்கள் மனிதநேயம் உள்ளவர், கருணை உள்ளவர், நான்லாம் மறுக்கவே இல்லை. ஆனால் அரசியல் என்பது ஒரு போராட்டம். போராட்டத்தின் ஒரு முடிவு என்பது ஒரு எல்லை இல்லாத போராட்டம், தினந்தோறும் போராட்டம். த்ரீ சிக்ஸ்டி டிகிரியும் நீங்கள் எல்லா தாக்குதலுக்கும் தயாராக இருக்கணும். தனி மனித விமர்சனம் உள்பட, குடும்ப விமர்சனம் உள்பட எல்லாத்துக்கும் தயாராக இருக்கணும். அவ்வளோலாம் தெரிந்தவர். கோவிட் வந்து போகக்கூடிய ஒரு நோய் தான். ஒரு போராட்டத்தில் ஒரு கனிம உயிர் பலி ஏற்படும் என்பது வேறு. ஆனால் எந்த கட்டம் சார் அவர் வந்து நீங்கள் கோவிட்ன்றது ஒரு நான் ஏற்றுக்கிறேன், நீங்கள் சொன்ன பதில் நான் மறுக்கவே இல்லை. ஆனால் அதையும் தாண்டி அவர் வந்து வேண்டாம் இந்த அரசியல் அப்படின்னு வேற ஏதாவது ஒரு காரணம் உங்ககிட்ட தனிப்பட்ட முறையில் பகிர்ந்தது இருக்கா?
இல்லை, அவரோட தனிப்பட்ட காரணம் ஒன்று இருக்குங்க. என்னென்னா, அவருக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான், ஒரு கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் நடந்திருக்கு. அதில் அவருக்கு இம்யூன் கிடையாது. அவர் இம்யூனை ரெசிஸ்ட் பண்ணுறதுக்கே மருந்து சாப்பிட்ற மாதிரி
நம்ம எதிர்ப்பு சக்திக்கு நிறைய மாத்திரைகள் உட்கொள்ள வேண்டும் அப்படின்னு பேட்டி கொடுத்தார்.
எதிர்ப்பு சக்தி. அது அது வந்து அவருக்கு அதுலேயும் ஒரு விதமான இது பிரச்சனை இருந்தது. ஏன்னா எதிர்ப்பு சக்தி இல்லைன்னா கோவிட்டே எதிர்க்கிறதுக்கு முடியாது. அதனால தான் நம்மளாம் வேக்சினேஷனுக்கே போனோம். அந்த கோவிட்டை எதிர்ப்பு சக்தி உருவாக்க தான் நம்ம வேக்சினேஷன்லாம் பண்ண போனோம். இவரால் அதுவும் பண்ணிக்க முடியாது. ஏன்னா அவரை நம்பி நிறைய சினிமா அப்போ வந்து அண்ணாத்தை படமெல்லாம் ஒத்துந்த நேரம். ஏன்னா கட்சி அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னால் இந்த Twitter பதிவை போட்டுட்டு அண்ணாத்தை ஷூட்டிங் தான் போனார் அவர். ஸோ அதையும் பார்க்க வேண்டிய, ஏன்னா அவர் தான் நான் சொல்கிறேனேங்க, அவர் வந்து தன் சுய பாதுகாப்பு, பொது பாதுகாப்பு, நம்மளோட இன்வெஸ்டர் பாதுகாப்பு, இப்படி ப்ரொடியூசர் பாதுகாப்பு, ஒவ்வொரு பாதுகாப்பையும் யோசிக்கும் போது என்ன ஆகுதுன்னா ரொம்ப ஸ்ட்ராங் டிசிஷன் எடுக்க முடியாத ஒரு சூழலில் அவர் போய் இருக்கார். அதுக்கு காரணம் அவரோட மனோபாவம் தான். ஏன்னா எது எக்கேடு போனாலும் சரி, இத்தனை பேர் செத்தா என்ன, நான் அரசியல் பண்ணணும் அப்படிங்கிற ஆர்வமெல்லாம் அவர்கிட்ட இல்லை. அது நல்ல எண்ணம், நல்ல செயல். rajini சார் மாதிரி ஒரு நல்ல ஒரு நேர்மையான ஒரு நல்ல அரசியல் முன்னெடுக்கக்கூடியவரை தமிழகம் இழந்துருச்சுன்னு ஒரு சைடு பார்த்தா கூட அவர் மனோரீதியாக அவரோட செயல்பாடும் சித்தாந்தமும் வேறையாக இருக்குல்ல.
இல்லை சார், நீங்கள் இப்போ நான் இது தனிப்பட்ட கேள்வி தான். அவருடைய இரண்டு சிறுநீரகங்களும் பழுதாகி மாற்று சிறுநீரகம் பொருத்தப்பட்ட நபர். ஆனால் இன்றளவும் rajini அவருடைய நடை வேகம், நம்ம ஒரு திரைப்பட விழாவாகட்டும், ஏர்போர்ட்டுக்கு போகிற காட்சிகள், அவர் வயது ஒத்த நடிகர்கள் கூட இந்த அளவுக்கு வேகமாக நடக்கிறது கிடையாது. அப்போது அவருக்கு வந்து இயற்கையிலே அவருக்கு ஒரு ஜீன் இருந்திருக்கலாம். அவருக்கு எதிர்ப்பு சக்தி குறைவு என்பதெல்லாம் பேட்டி கொடுத்தாரு. தவிர இன்றளவும் அவருடைய ஸ்பீடு, ஆடியோ லான்ச்சில் ஏறுற ஸ்பீடு கூட பாருங்கள், மற்ற நடிகர்கள் ஏறுகிற அந்த மூவ்மெண்ட் பாருங்கள். அப்படி இருக்கும்போது அவருக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் இயற்கையிலே உடல் அந்த ஜீன் அமைப்பு இருக்குல்ல, அவருக்கு டாக்டர் அட்வைஸ் பண்ணியிருப்பாங்களே.
இது இதுக்கு பதில் சொல்லலாமா? வே
இல்லை, டாக்டர் அட்வைஸ் பண்ணிப்பாங்க, சார் உங்களுக்கு இயற்கையிலே எதிர்ப்பு சக்தி இருக்கிறது. ஏன்னா கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணவங்களுடைய உடல்நிலை, நடை உடை பாவனை நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த அடிப்படையில் கேட்டேன்.
சார் இவர் வந்து போராளி சார். எந்த ஒரு போராளிக்குமே அவங்க மைண்டில் என்ன இருக்குன்னா வெற்றி அடையணுங்கிற இலக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால இந்த எனர்ஜி எங்கேருந்து வருது? எம்ஜிஆர் அவர்கள் கூட பார்த்தீங்கன்னா இதே மாதிரி எனர்ஜெட்டிக்காக இருந்தார். வயசான பீரியடில் கூட பார்த்தீங்கன்னா அவரும் இந்த மாதிரி வேகமாக தான் ஏறுவார், வேகமாக தான் சுறுசுறுப்பாக தான் தன்னையை வச்சுக்குவார். இன்றைக்கி மோடிஜி அவர்களும் தன்னோட சுறுசுறுப்பாக எழுபத்தஞ்சு வயசில் குறைச்சிக்கவே இல்லை. இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரே வயசு தான், செவன்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஒரே வயசுல தான் இருக்காங்க. ரெண்டு பேரும் எனர்ஜியை குறைக்காத காரணம் என்னென்னா ரெண்டு பேருக்கும் ஒரு பொறுப்புணர்வு ஜாஸ்தியாக இருக்குது சார். அவங்க கலைஞர் அவர்கள் கூட நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா வீல் சேரில் தள்ளும்போது கூட அவரோட எனர்ஜி லெவல் குறையாம தான் வச்சுருந்தார். அதான் நடக்கிறதுல பிரச்சனை இருந்ததே ஒழி அவருக்கு மைண்டு வெலாசிட்டி இருக்குது பாருங்கள், அதோட வேகம் அதோட வீச்சு அது குறையவில்லை. யாராருக்கெல்லாம் மைண்டோட வேகமும் வெலாசிட்டியும் ஃபாஸ்ட்டாக இருக்கோ அது உடலுக்கு ஆட்டோமேட்டிக்காக அது வந்துடும். அது வேற, ஆர்கன் வேறு. அந்த எனர்ஜிங்கிறது கைகாலுக்கு தன்னோட வேகத்துக்கு பயன்படும். ஆர்கனுக்கு ஒன்றும் வெலாசிட்டி இல்லைல்ல, அது ஆடாமல் அசையாமல் ஒரு இடத்துல உட்காந்துருக்கு. அதை வேற மாதிரி கவனிக்கணும். உடம்புல இருக்க எனர்ஜி வேற. அந்த எனர்ஜி அவர்கிட்ட இருந்ததுனால தான் இவ்வளோ பெரிய பாதிப்புக்கு உட்பட்டு கூட தன்னை ரெக்கவர் பண்ணி ஒரு மறுஜன்மம் எடுத்து இந்த அளவுக்கு ஆக்டிவாக இருக்கார் சார். கிட்டத்தட்ட இத்தனை நாற்பத்தஞ்சு ஆண்டுகளுக்கு அந்த பீக்கில் நம்பர் ஒன் ஹீரோவாக எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்க இன்னி வரைக்கும் உலகத்தில் யாருமே அந்த வயசில் நம்பர் ஒன்னாக இல்லை சார். ஒரு தனி ஒரு மனிதனோட ஒரு பொருளாதார சுழற்சி இவ்வளோ பெருசாக இருக்குல்ல சார், அது யாருக்கு இருக்குது? அப்போ அது ஒரு எனர்ஜி வேணும்ல சார். அந்த எனர்ஜி அவர்கிட்ட நிறையா இருக்குது sir.
Will பவர்னு சொல்கிறீங்க.
Okay, you can call it as will power, energy, mind power. Our mind soul எல்லாமே ஆக்டிவாக இருக்கலாம். ஏன்னா அவர் சோலுக்கு டெய்லி ட்ரெயின் பண்ணுறாரு, மெடிடேஷன் பண்ணுறாரு, அது கூட காரணமாக இருக்கலாம்.
என்னுடைய என்னுடைய கடைசி கேள்வி சார், அவருடைய ஒரு ஆடியோ பதிவு நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். thirumavalavan சொன்னதுலேருந்து இந்த கேள்வி வருது. ரஜினிக்கு பதவி வெறி, அந்த பதவி மோகம், முதலமைச்சர் வேட்கை இல்லைங்கிறாரு. அதே வலியுறுத்துற மாதிரி தான் rajini ஒரு இடத்துல பேசியிருப்பார். அவருடைய இந்த எண்ணம் சரியா என்பது முதல் கேள்வி. அந்த நான் ஆடியோ ஒளிபரப்புகிறேன்.
நைன்டி சிக்ஸ்லேயே உங்களுக்கு தெரியும், எவ்வளோ கேட்டாங்க பிஎம் தான் ரெண்டு வாட்டி கூப்பிட்டு இவங்களை கூப்பிட்டு இல்லைங்க. இந்த சிஎம் போஸ்ட் நான் வந்து எப்பவும் நினைச்சதே கிடையாது. ஒரு நல்ல இளைஞனா, படித்தவனா, நல்ல சிந்தனை உள்ளவனா, தொலைநோக்கு பார்வை உள்ளவனா, அன்பு கொண்டவனா, பாசம் கொண்டவனா, தன்மானம் உள்ளவனா, அவனை வந்து அங்கே உட்கார வைப்போம். நைன்டி சிக்ஸ்லேயே உங்களுக்கு தெரியும், எவ்வளோ கேட்டாங்க பிஎம் தான் ரெண்டு வாட்டி கூப்பிட்டு இவங்களை.
அதாவது அரசியலில் நான் வந்தால் என்ன செய்வேன்னு சொல்கிறாரு rajini அவர்கள். அதுக்கு என்ன சொல்கிறாருன்னா, படித்த ஒரு இளைஞர், அப்புறம் வந்து ஒரு தொலைநோக்கு பார்வை உள்ள, அன்புள்ள, செயல்படுகிற, இப்படிலாம் நிறைய கிளாசிஃபிகேஷன் கொண்டு வர்றார். உண்மையிலே திருமா சொல்றது இதுதான், அவருக்கு பதவி மோகம் இல்லை. ஆனால் ஒரு லீடராக இருப்பவர் ஒரு அரசியல் கட்சி தொடங்கி இன்னொருவரை முதலமைச்சராக்குவது என்பது ஒரு குழப்ப நிலை தானே. இவர் எப்படி இன்னொருத்தர் கொண்டு வந்து உட்கார வைக்க முடியும்? அவர் எப்படி அவர் பேச்சு கேட்பார்?
இல்லை, இயக்க உணர்வும் அப்படித்தான் இருக்கும். குழப்ப நிலைன்னு இல்லை. இப்போ ஒரு அரசியல் கட்சி ரெண்டு விதமாக பார்வையிடணும். இயக்க உணர்வாக இருந்தால் அவங்க எப்போவுமே தேவ சாய்ஸ் ஆஃப் லீடர்ஷிப். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியில் மோடிஜி வந்து சாய்ஸ் ஆஃப் லீடர்ஷிப் இருக்கும். அவங்க டிசிஷன் எடுப்பாங்க. வாஜ்பாய் ஒரு காலகட்டத்தில் இருந்தார், அதுக்கப்புறம் மோடிஜி வரணும், ஒரு குஜராத்தில் இருந்த ஒரு சீஃப் மினிஸ்டர் எடுத்துகிட்டு வந்து வைக்கணுங்கிறத இந்த காலகட்டம் இந்த காலகட்டத்துக்கு யார் பொருத்தமான தலைவர்களை தேர்ந்தெடுத்து அதை அங்கம் வகிக்கணுங்கிற முடிவை வந்து ஒரு இயக்க உணர்வு, அதை தான் வந்து ஒரு மாற்றத்திற்கான ஒரு சக்தியாக நினைக்கிறாரு rajini சார். தான் மாற்றத்திற்கான ஒரு சக்தியாக தன்னையை வச்சுக்கிட்டா அந்த செயல்பாடுக்கு எந்த சக்தி வேணுங்கிற முடிவு அவருக்கு அந்த ஃப்ரீடம் இருக்குது. அவரால் அந்த ஃப்ரீடத்தில் அவரால் செயல்படுத்த முடியும். அவர் அப்படி முடிவு எடுத்திருந்தா கூட அதை ஏற்றுக்கக்கூடிய மனோபக்குவத்தில் அன்றைக்கி தமிழ்நாடும் இருந்தது, தமிழ் மக்களும் இருந்தாங்க, அவங்க ரசிக பெருமக்கள் அதை ஏற்றுக்கிட்டாங்க. அதுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிள் நானே ஒரு பெரிய எக்ஸாம்பிள் தான். என்னைய வந்து தலைமை ஒருங்கிணைப்பாளர் அர்ஜுனமூர்த்தி எனக்கு கிடைச்சது பாக்கியம்னு சொல்லும் போது அவரோட நாற்பது ஆண்டுகள் பயணம் பண்ண ரசிகர்களும் அவங்க ரசிகர் மன்ற தலைவர்களுமே என்னை ஏற்றுக்கிட்டாங்க. ஏன்னா அவரோட இருக்கவங்க அவ்வளோ பேரும் பக்தர்கள்.
எனக்கு அங்கதான் ஆச்சரியம் சார்.
நீங்கள் அதை தான் ஆச்சரியப்படும் பக்தர்கள்.
எனக்கு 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 அங்கதான் ஆச்சரியம். இப்போ நீங்கள் சொன்ன எந்த அரசியல் கட்சியுடைய பாரம்பரியம் பார்த்தீங்கன்னா, தொடங்கியவர் வேறு ஒருத்தருக்கு, மோடி வந்து அதன் பிறகு பல ஆண்டு காலம் பின்னால் அந்த கட்சியினுடைய பல்வேறு தளங்களில் செயல்பட்டு முதலமைச்சராக இருந்து பிரதமராக இருக்கிறார். ஆனால் கட்சி தொடங்கியவர் தான் முதல்ல வந்து முதலமைச்சர். அண்ணா வந்து தொடங்கினால் அண்ணா தான் முதலமைச்சராக இருந்தார், வேற ஒருத்தர் உட்கார வைக்க முடியாது. ஸோ விஜயகாந்த் வந்து கட்சி தொடங்கி ஒருவேளை அவருக்கு அதிகாரத்தை கைப்பற்றினா விஜயகாந்த் தான் இருக்கணும், இன்னொருத்தர் கொண்டு வர முடியாது. வைகோ அப்படிதான். ஆனால் rajini மட்டும் ஏன் நான் வந்து பதவிக்கு ஆசைப்படல, எனக்கு அந்த ஆசையே இல்லை, தொண்ணூற்றி ஆறில் கூப்பிட்டாங்கன்னு சொல்றார், என்னை வந்து கூப்பிட்டாங்க அப்படின்றார், காங்கிரஸ் தலைமையிலேருந்து பேசினாங்கன்ற. தான் உருவாக்கிய கட்சிக்கு இன்னொருத்தரை கொண்டு வந்து அமர்த்தினால் மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்பது, ரசிகர்கள் ஏற்றுக்கொள்வதெல்லாம் வேறு. ஆனால் அது எப்படி சரியாக இருக்கும் என்பது என்னோட கேள்வி.
நம்ம அந்த தூரத்துக்கே அவர் வரல. இல்லை, இப்போ சப்போஸ் அவருக்கு அரசியல் வந்து எலெக்ஷன் பார்த்து வெற்றி அடைஞ்சு அரசாங்கத்தை போய் அமைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தால் இப்போ என்ன மாதிரி ஆளுகள்லாம் அவர் தான் இருக்கணும்னு அவர் கையில் காலில் விழுந்தாச்சும் கெஞ்சி அவரை சிஎம் ஆக்கியிருப்போம். ஏன்னா எங்கள் எல்லாருக்கும் அவர் சிஎம்மாக இருக்கணும்னு தான் ஆசைப்பட்டிருப்போம் அந்த நேரத்தில். கரெக்டாக ஒரு ஹஞ்ச் இருக்குது, இது இப்படி பண்ணாதான் இது இப்படி நடக்குங்கிற ஒரு நல்ல ஒரு தொலைநோக்கு பார்வை இருக்கும்போது அவர் எது செஞ்சாலுமே to my best of experience ஒரு ஷார்ட் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தால் கூட அவருக்கு அதில் தெளிவான சித்தாந்தம் வச்சுருக்காரு எல்லாத்துலேயும். இப்போ பாருங்கள், எவ்வளோ நிகழ்வுகளை வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டு மக்கள் மாற்றி பேசினா கூட இந்த நாற்பத்தி ஓரு பேர் இறந்தோன்னா இம்மிடியேட்டாக ரியாக்ட் பண்ணி அதுக்கு ஒரு ட்வீட் போட்டார். ஏன் அந்த மாதிரி ஒரு ட்வீட் போட்டார்னா, தன் துறை சார்ந்தவருக்கு நிறைய தவறுகள் நடந்து அதனால தன்னோட துறையை பாதுகாக்கணுங்கிற ஆர்வம் அவருக்குள்ளே இருந்தது. அரசியலே அவர் பார்க்கவே இல்லை. அரசியல் பார்த்துருந்தா அவாய்ட் பண்ணி கடந்து போயிருக்கலாம். அவர் அரசியல் பண்ணல. அவர் அது முழுக்க என்ன பண்ணால், நம்ம துறை சார்ந்தவர், துறை சார்ந்தவர் ஒருத்தர் செயல்படும் போது இதில் ஒரு குந்தகம் நடந்தால் அது நல்லா வராதேங்கிறதுக்காண்டி தன்னோட ஆதங்கத்தை உடனே வெளிப்படுத்தினார். அந்த ஆங்கிள் சி அதை தான் அவரோட பார்வையை வந்து ஒரு காமன் மென்டாலிட்டியில் பார்த்தோம்னா முன்ன பண்ண விமர்சனத்துக்கும் டிபேட்டுக்கும் உட்பட்டு போயிடும். ஆனால் அவர் அப்படி பார்க்கக்கூடாது. அவரை சித்தாந்த வழியாக பார்க்கணும். அவரோட மனிதநேய வழியாக பார்க்கும்போது தான் அவரோட ரெப்ரசன்டேஷன் எதுக்கு எப்படி நடக்குதுங்கிறது ஒரு முழுமையான புரிதலுக்கு வரும். இல்லாட்டி ஒரு அறகுறை புரிதலில் ஒரு ஒப்பீனியன் நம்ம எல்லாரும் கிரியேட் பண்ணிடுவோம். அவர் விஷயம் அதில் செட்டே ஆகாது. அவர் கொஞ்சம் நிலையில் ஒரு ஆறாம் அறிவை தாண்டி ஒரு ஏழாம் அறிவுக்கும் ஆறாம் அறிவுக்கும் இடையில் உள்ள மனித நேயத்துக்கு அவர் வந்துட்டார். அதை கொஞ்சம் கஷ்டம், அது புரிஞ்சுக்கிறது கஷ்டம். புரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு நல்லா தெரியும் அவர் எப்படிப்பட்ட ஒரு நேச்சர் உள்ளவன்னு தெரியும். இப்போ என்ன மாதிரி ஆளுக்கெல்லாம் எனக்கு நல்லா அவரோட மனசை புரிதல் உண்டு. நாங்களும் அவர் வந்து வரலேன்னு சொல்லும் போது நான் ஒரு வருத்தம் கூட படலை. ஏன்னா அவருக்காண்டி உண்டான கட்சி, அவரை வச்சு அவர் தலைமையில் தான் செயல்படக்கூடிய கட்சி. அந்த கட்சியோட ஃபண்டமெண்டல் பிவட்டே அவர் தான். அந்த பிவட் இல்லாமல் அந்த வீல் சுத்தாதுங்கிறது எனக்கு நல்லா தெரியும். அதனால தான் நான்லாம் அவர் சொன்னதை அப்படியே ஏற்றுக்கிட்டு சரி சார்னு ஒரு முடிவு எடுத்ததுக்கும் காரணம் தான். அவர் ஒரு புரிதல் வேணும் அவர் மேலே எல்லாருக்கும்.
கடைசியாக ஒரு current political question sir. Karur சம்பவத்துக்கு ராஜ்யசபா எம்பி நடிகையுமான ஹேமமாலினி தலைமையில் ஒரு குழு வந்து பாஜக அனுப்புகிறது. ஆனால் இந்த குழு வந்து அனுப்புவது சதி என்று thirumavalavan சொன்னார். இன்றைக்கு முதலமைச்சர் ராமநாதபுரம் நிகழ்ச்சியில் சொல்றார், இதே மாதிரி குழுவை கும்பமேளாக்கோ மணிப்பூருக்கோ அனுப்பலை அப்படின்ற ஒரு அரசியல் அவரும் எடுக்கிறார். ஸோ பாஜக கரூர் விவகாரத்தில் ஒரு அரசியலாக்குவதற்கு அல்லது இதை கையில் எடுத்துக்கொண்டு வேறு ஏதோ ஒரு பஞ்சாயத்துக்கு ஓடி வருகிறதா பாஜக என்ற குரல் எழுகிறது எல்லா தரப்பிலிருந்து. இது எப்படி பார்க்குறீங்க?
ஒய் செக்யூரிட்டி கொடுத்துருக்க ஒரு நபர் அவரை சுற்றி பெரிய நிகழ்வுகள் நடக்கும்போது அரசாங்கத்துக்கு ஒரு பொறுப்பு வந்துடும். அந்த பொறுப்பில் வந்து எப்போவுமே எஸ்பிஜி கனெக்ட் ஆகிட்டாவே ஒரு பொறுப்பு வந்துடும். என்ன மாதிரி ஒரு பொறுப்பு வந்துடும்னா அதை கம்ப்ளீட்டாக வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் எடுக்கணும். ஏன்னா நீங்கள் ஒய் செக்யூரிட்டி ஒருத்தர் கேட்டால் அவருக்கு ப்ரொவைட் பண்ணுறீங்க. ஒய் செக்யூரிட்டியில் இருக்கவரை சுற்றி இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கும் போது அதோட உண்மைத்தன்மை என்னன்னு ஆராய்ஞ்சு பார்க்க வேண்டிய நிர்பந்தம் அரசாங்கம் வந்துடும். நீங்கள் சொன்ன ரெண்டு இடத்துலையும் ஒய் செக்யூரிட்டியாக உள்ள ஆளுகள்னால பிரச்சனை கிடையாது. அங்கே மணிப்பூராக இருக்கட்டும், கும்பமேளாவாக இருக்கட்டும், அங்கே ஒய் செக்யூரிட்டி பர்சனாலிட்டினால ஒரு சூழ்நிலை மாற்றம் நடந்து அந்த சூழ்நிலையினால ஒரு மிகப்பெரிய உயிர் பலி வந்ததுன்னு அங்கே கணக்கு கிடையாது. இங்கே வந்து அரசாங்கத்துக்கு அந்த நிர்பந்தம் வந்துடும். அதனால் அதை சீரியஸாக தான் வியூ பண்ணுவாங்க. அது வந்து நம்ம ராஜீவ்காந்தி நேரத்தில் நடந்தபோது கூட பார்த்திங்கன்னா அவ்வளோ பெரிய ஆக்டிவிட்டி, எத்தனை ஆண்டுகள் அதை பற்றின ரிசர்ச் போய் அதை பற்றின இன்வெஸ்டிகேஷன் நடந்ததுன்னு எல்லாருக்குமே தெரியும். அதுதான் இங்கே சிக்கல் வந்து அரசாங்கம் தலையிடுறதுக்கு மெயின் காரணமே அவருக்கு கொடுத்த செக்யூரிட்டி கூட it's a matter of ஃபேக்டாக இருக்குங்கிறது என்னோட கணிப்பு.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு கருத்துக்களை தெரிவித்த தங்களுக்கு நன்றி.
வணக்கங்க, நன்றிங்க.